ஓகே, ரைட். ஸோ எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். Okay, right. இப்போ நீங்க வந்து ஒரு ஸ்டவ் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டவ் வச்சுக்கோங்க. இந்த ஸ்டவ் மேல ஒரு பாத்திரத்தை வைக்கிறீங்க வைக்கிறீங்க. இந்த பாத்திரத்துல வாட்டர் இருக்கு, எப்படி இருக்கு? ரைட்டா? இப்போ இந்த ஸ்டவ் ஹாட்டா இருக்கு, இந்த ஸ்டவ் ஹாட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் இனிஷியலா இந்த வெசலை நீங்க அந்த பாத்திரத்தை தொடும் போது கூலா தான் ஃபீல் பண்ணுவீங்க, அப்படிதானே? உடனே ரொம்ப ஹாட்டாவா ஹீட் பண்ணுவேன் இல்ல, கூலா தான் ஃபீல் பண்ணுவீங்க, அப்படிதானே? ஆனா அந்த ஸ்டவ் மேல வச்ச பிறகு ஆன் பண்ணி அந்த ஸ்டவ்லாம் ஆன் பண்ணி அது வந்து கேஸை யூஸ் பண்ணுது, ஓகேவா? அப்போ இந்த ஹாட் ஆன பிறகு, ஸ்டவ் ஹாட் ஆன பிறகு அந்த வெசலை நீங்க அந்த பாத்திரத்தை தொட்டு பார்த்தீங்கன்னா என்ன ஃபீல் பண்ணுவீங்க? ஹாட்னஸை ஃபீல் பண்ணுவீங்க, அப்படிதானே? ஏன்? ஏன்னா இங்க இருக்க heat, இந்த ஸ்டவ்ல இருந்த heat ஃப்ளோ ஆகுது. அதாவது ஹையர் temperature ல இருக்கக்கூடிய இந்த ஸ்டவ் லோயர் temperature ல இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதிக வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு heat டிரான்ஸ்ஃபர் ஆகுது. இதுதான் flow of heat, வெப்பம் பரவுதல். இப்போ புரிஞ்சு போச்சா? வெப்பம் எப்படி பறந்து புரிஞ்சு போச்சா? சோ எப்பவுமே வெப்பம் அதிக வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு, ஹையர் temperature ல இருந்து லோயர் temperature போகும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. That is called as flow of heat. Okay, இப்போ இந்த heat ஃப்ளோ ஆகணும்னா, வெப்பம் பரவுதுன்னா கண்டிப்பா ரெண்டு பாத்திரங்களும் ரெண்டு ஆப்ஜெக்டும் மஸ்ட் பி டச்சிங், அதாவது தொட்டுக்கிட்டு இருக்கணும். கரெக்டா? இது நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் தெர்மல் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லா இடத்துலயும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு தெர்மல் கான்டாக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? ரைட். அதாவது வெப்ப தொடர்பு, தமிழ்ல பாத்தீங்கன்னா வெப்ப தொடர்பு. இது எங்கனாலும் பார்க்கலாம். இப்ப நம்ம சொன்ன மாதிரி இந்த பாத்திரம் வந்து ஒரு கூலிங்கா தான் இருக்கு, இது ஹாட்டா இருக்கு, அப்படிதானே? இந்த பாத்திரத்தை அந்த அந்த ஸ்டவ் மேல வைக்காம நான் மேலேயே வச்சுக்கிட்டு பாத்திரத்தை எவ்வளவு நேரம் பிடிச்சாலும் கூலிங்கா தான் இருக்க போகுது. அந்த heat டிரான்ஸ்ஃபர் ஆன பிறகு தான் அந்த பாத்திரம் வந்து ஹீட்டா தெரியுது, ஒரு ஹாட்னஸை ஃபீல் பண்றீங்க. அதே மாதிரி நம்ம ஐஸ் கியூப் வச்சுக்கிறோம். ஐஸ் கியூப் கீழே வச்சுக்கிட்டு ரொம்ப தூரத்துல கையை வச்சுக்கிட்டு நம்ம கூல்னஸை ஃபீல் பண்ண முடியுமா? முடியாது. நம்மளுக்கு காய்ச்சல் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து கையெல்லாம் வச்சு பார்ப்பாங்க. நம்ம வீட்டில் அம்மா அப்பாவோ கையை வச்சு பார்ப்பாங்க. டீச்சர்லாம் பார்த்துட்டு அம்மா அப்பா உனக்கு heat ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்? அவங்களோட அந்த கையை வச்ச பிறகு அந்த பிசிக்கலா டச் பண்ணும் போது தான் அதை ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா அப்பதான் அந்த heat டிரான்ஸ்ஃபர் நடக்கிறத ஹீட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகும். புரியுதா? அப்படி இல்லாம நான் கையை ரொம்ப தூரத்தை வச்சுக்கிட்டு ஆமா இது ரொம்ப ஹீட்டா இருக்குப்பா, ரொம்ப கூலிங்கா இருக்காப்பா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஹீட்டு டிரான்ஸ்ஃபர் ஆனாதான் உங்களுக்கு அதை தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இங்க எந் எது கூலிங்கா இருக்கு, எது ஹீட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. சரியா? இதுக்கு பேர் தான் தெர்மல் கான்டாக்ட், வெப்ப தொடர்பு. அப்ப இரண்டு பொருட்களும் தொட்டு இருக்க வேண்டும். The two object must be touching. Okay, இங்கேயும் நீங்க பார்க்கலாம், இந்த வெசல் வந்து தொட்டுக்கிட்டு இருக்க பார்க்கலாம். ரைட். இப்போ அடுத்த இதுல அடுத்த ஒரு இம்பார்ட்டன்ட் டேம் பார்க்க போறோம். அதுதான் தெர்மல் ஈக்லிபிரியம். ஏன்னா இந்த இந்த வார்த்தையெல்லாம் நம்ம ஏன் இங்கிலீஷ்ல எழுதுறோம் அப்படின்னா, உங்களுக்கு ஹையர் கிளாஸ்ல இந்த வார்த்தையெல்லாம் வரும். நீங்க டுவெல்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே இங்கிலீஷ் மீடியம் தான். அப்போ நம்ம இங்க நிறைய வார்த்தைகள் தமிழ்ல படிச்சுட்டு அங்கே போயிட்டு, ஏன்னா நான் தமிழ் மீடியம் தான், அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சாதாரணமாக இதே டக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டோம். நிறைய புக்ஸை ரெஃபர் பண்ணுவோம், நிறைய டீச்சர்கிட்ட கேட்க ஒரு மாதிரி கூச்சமா இருக்கும். ஏன்னா நம்ம தமிழ் மீடியத்துலேருந்து வந்திருப்போம். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம், இதுக்கு அப்போ டிக்ஷனரி. இப்போ மாதிரி இன்டர்நெட் வந்துட்டு, நாங்கள் படிக்கும்போது ஃபுல்லாமே டிக்ஷனரி, லைப்ரரியில் போய் தான் அந்த டிக்ஷனரி, பெரிய பெரிய டிக்ஷனரி இருக்கும். ஒரு நாளைக்கு பத்து இருபது வார்த்தை ஒரு பேப்பர்ல எழுதிட்டு அங்கே போயிட்டு அதுக்கு அர்த்தம் என்ன, அர்த்தம் என்ன, அர்த்தம் என்ன இப்படி பார்த்து எழுதிட்டு வருவோம். பட் அது கொஞ்ச நாள்ல மறந்துடும். ஏன்னா நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணாதானே அது ஞாபகம் இருக்கும். அப்படி மறந்து மறந்து திருப்பி படிச்சு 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 தான் ஓரளவுக்கு வர முடியுது. அதனாலதான் எப்பவுமே நான் இங்கிலீஷ் தமிழ் ஸ்டூடெண்ட் சொல்லுவேன், இங்கிலீஷ் வார்த்தையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இது வந்து தெர்மல் ஈக்குலிபிரியம் அப்படின்னா வெப்ப சமநிலை. வெப்ப சமநிலை. அப்ப பேர்ல இருக்கு சமநிலை. ஈக்குலிபிரியம்னா ஈக்குவல். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஈக்குவல் என்ன அர்த்தம்? ரெண்டு பேருமே ஈக்குவலா இருக்காங்க. அடுத்தானே ஒன்ட்டு அஞ்சு ரூபா இருக்கு, அவன்கிட்ட அஞ்சு ரூபா இருக்குன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்காங்க. எஸ். அதே மாதிரி temperature ல பார்க்க போறோம். உதாரணத்துக்கு ஒரு ஆப்ஜெக்ட் இங்க இருக்கு. இது நம்ம சிமுலேஷன்ல பார்ப்போம். பட் அதுக்கு முன்னாடி டாபிக்கை பார்த்துட்டு போயிடும். சரியா? இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டும் இருக்கு. ஒருத்தர் வந்து ரொம்ப ஹீட்டா இருக்கார், ரொம்ப ஹாட்டா இருக்கார். ஒருத்தர் வந்து ரொம்ப கூலிங்கா இருக்கார். சரியா? சரியா? இப்போ இந்த ரெண்டு ஆப்ஜெக்டையும் நான் டச் பண்ண வைக்கிறேன். இப்படி இப்படி டச் பண்ணி டச் பண்ணிடு. சரியா? நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன், இந்த ஹாட் ஆப்ஜெக்ட் இருந்து கோல்டு ஆப்ஜெக்ட்டுக்கு heat போயிரும்பா, heat எனர்ஜி நிக்காது அப்படின்னு நான் சொன்னேன். ரைட்டா? கரெக்ட். வெப்பம் வந்து பரிமாற்றம் செய்து கொள்ளும், அதிக வெப்பநிலையிலிருந்து குறைந்த வெப்பநிலைக்கு. ரைட். இவரு ஆரம்பத்துல எண்பது டிகிரி செல்சியஸ்ல இருக்காரு, இருபது இருபது டிகிரி செல்சியஸ் தான் இருக்காரு. பரிமாற்றம் நடக்கும் போது இது குறையும் தானே? எஸ், கண்டிப்பா குறையும். இவர் வந்து பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு எழுபதுக்கு வராரு, அவரு கூடுவாரு, முப்பதுக்கு போயிருவாரு. ஏன்னா இவர் கொடுத்தனால அவரு வாங்குவாரு, இவருக்கு குறைவார். இவர் அன்னைக்கு ஒரு ஐம்பதுக்கு வராரு, அவர் ஒரு நாற்பதுக்கு வராரு, அவர் அன்னைக்கு இவர் ஒரு நாற்பத்தஞ்சுக்கு வந்துடுறாரு, அவரும் ஒரு நாற்பத்தஞ்சுக்கு வந்துடுறாரு. அப்ப ரெண்டு பேரும் ஒரே மாதிரி temperature க்கு வந்த பிறகு, ரெண்டு பேரும் ஒரே வெப்பநிலைக்கு வந்த பிறகு யாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க.
எப்போ ஒருத்தர் கூட குறைய இருந்தா இருந்தா மட்டும்தான் temperature டிரான்ஸ்ஃபர் ஆகும். சரியா? ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல் ஆயிட்டாங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. யார் கொடுப்பாங்க? ஏன்னா யாருமே அதிகமா இல்லை, குறைய இல்லை. இப்போ ரெண்டு பேரும் நடக்குமா சார்? இது நடக்கும். இது நம்ம ரியல் லைஃப்ல நம்மளுக்கு நடக்கும். பட் அதெல்லாம் நம்ம டக்குன்னு கையாலேயோ கண்ணாலேயோ வச்சு புரிஞ்சுக்கிட முடியாது. சரியா? அதனால தான் நம்ம சொல்றோம். பட் நம்ம ஃபீல் பண்ணலாம். எப்படி ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஒரு சுட சுட காப்பி எடுத்துக்கிட்டு இப்போ இப்பெல்லாம் மழை காலம், நிறைய ஏரியால மழை பெய்யுது. பட் தானே ரொம்ப ஹீட்டான ஒரு ஹாட்டான ஒரு பொருளே பார்த்தீங்கன்னா சாப்பாடு பொருளே டக்குன்னு கூலிங் ஆயிரும். ஏன் கூலிங் ஆகுது? ஏன்னா சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய அந்த வெப்பநிலைக்கு வந்து இங்க சாப்பாட்டுல உள்ள அந்த அந்த காஃபில டீல உள்ள heat வந்து பரிமாற்றம் செய்து கொள்ளப்படுகிறது. சரியா? ஸோ போத் ஆப்ஜெக்ட் என்ன பண்றாங்க? எக்ஸ்சேஞ்ச். அதாவது எக்ஸ்சேஞ்ச் சொல்லக்கூடாது. எக்ஸ்சேஞ்ச்னா ஆரம்பத்துல இருந்து இவர் அவரும் கொடுத்த மாதிரி சொல்றாரு. எக்ஸ்சேஞ்சில் இவர் மட்டும் கொடுத்துட்டே இருக்காரு. ஏன்னா ஹையர்ல இருந்து லோயர் temperature போயிட்டு இருக்காங்க. பட் ஒன்ஸ் அவங்க சேம் temperature ஆயிட்டாங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. சரியா? So tem temperature of the both object becomes சமம், பிகம்ஸ் ஈக்குவல். அப்போ flow of heat நின்றும். இதுக்கு பேர் தான் தெர்மல் ஈக்குலிபிரியம். இதுக்கு பேர் தான் வெப்ப சமநிலை. இதுவும் புரிஞ்சுதா? இதுல இது வரைக்கும் யாருக்கும் டவுட் இருக்கா? வெப்ப தொடர்பு சொன்னேன், தெர்மோ கான்டாக்டை சொன்னேன், தெர்மோ கான்டாக்ட் பண்ணாம என்ன நடக்கும்னு சொன்னேன். இப்ப வெப்ப சமநிலை சொன்னா இரண்டு பொருட்களும் ஒரே வெப்பநிலை இருந்ததுன்னா அதுக்கு பேர் தான் தெர்மல் ஈக்குலிபிரியம், வெப்ப சமநிலை அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு ஆக்டிவிட்டி மாதிரி. ஓகே, நான் வந்து ஒரு ஆப்ஜெக்ட் எடுக்கிறேன். ஏ, இவருடைய டெம்பரேச்சரை நான் மெஷர் பண்றேன், ஐம்பது டிகிரி செல்சியஸ்ல இருக்காரு. சரியா? இன்னொரு ஆப்ஜெக்டை பக்கத்துல கொண்டு வரேன், அவர் வந்து பி. இவரோட temperature மெஷர் பண்றேன் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ். கரெக்டா? ரைட். இப்போ நான் கேட்குறேன், இந்த ரெண்டு ஆப்ஜெக்டை டச் பண்ணிட்டீங்க. சரியா? டச் பண்ணிட்டேன், அதனால இப்படி போட்டுருக்கேன். Heat எங்கேருந்து எங்க மூவ் ஆகும்? யாராவது சாட் பாக்ஸை சொல்லலாம், இல்ல அன்மியூட் பண்ணி நீங்க சொல்லலாம். In which direction will the heat flow? எந்த டைரக்ஷன்ல heat ஃப்ளோ ஆகும்? எனிபடி? யாராவது? ஆ எஸ், எங்கேருந்து எங்க மூவ் ஆகும்? ஏ டு பி மூவ் ஆகும். ஐம்பதுல இருந்து இருபதுக்கு மூவ் ஆகும். ரைட்டா? ஸோ நம்ம ஐம்பது இருபதுங்கிற டெம்பரேச்சரோடைய ரீடிங் மெஷர்மெண்ட். ஸோ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சார் ஏ டு பி போகும் சார், heat வந்து ஏ டு பி போகும் சார் அப்படின்னு சொல்றது correct answer. Yes, very good. சரியா? ஏ டு பி போறது.
எப்போ வரைக்கும் போவோம்? ரெண்டு பேரும் ஈக்குவலான டெம்பரேச்சரை ரீச் பண்ற வரைக்கும். சரியா? Until they both reach an equilibrium temperature between ஏதோ சம்வேர் பெட்வீன் ஐம்பது இருபதுனா சும்மா முப்பத்தஞ்சுன்னு சொல்ல சொல்லிட முடியாது. ஏதோ ஒரு இதுல ரெண்டு பேரும் மேபி முப்பத்தெட்டா இருக்கலாம், இல்லை முப்பத்தி ரெண்டா இருக்கலாம், what ever reading. சரியா? ஸோ ரெண்டு பேரும் ஒரே டெம்பரேச்சர்ல ஆன பிறகு மெஷர் பண்ண பிறகு ஒரு டைம்ல நான் கொஞ்ச நேரம் கழிச்சு மெஷர் பண்றேன். இவர் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டுல இருக்காரு, இவரும் முப்பத்தி ரெண்டுல இருக்காரு. சரியா? அப்போ temperature ஏ டு பியோ இல்லை பி டு ஏவோ போகுமானா போகாது. கரெக்டா? அவ்வளோதான். இதுவும் புரிஞ்சுதாப்பா? ரைட். இப்போ அடுத்த டாபிக் நம்ம போக போறோம். ஸோ அடுத்த டாபிக் என்னன்னா தெர்மல் expansion in solids அப்படின்னு பார்க்க போறோம். அதாவது திடப்பொருளை விரிவடைதல், வெப்பத்தால் விரிவடைதல் அப்படிங்கிறதான் இந்த topic name. Thermal expansion in சாலிட்னா என்னன்னு சொன்னா ஒரு திடப்பொருள் வந்து வெப்பத்தால விரிவடையுது. ஓகே, ஸோ இந்த டாபிக் உள்ள போகும்போது போறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நான் ஒன்று காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. ஸ்க்ரீன் தெரிஞ்சுச்சா? ஓகே, நான் ஓகே கிளியர் தெரிஞ்சு. இந்த வீடியோ நல்லா பாருங்க. ஒரு ரிங் பால் எடுத்திருக்காங்க, ஒரு இரும்பு குண்டு. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு வளையத்துக்குள்ள போகுது பாருங்க. சரியா? அந்த வளையத்துக்குள்ள போயிருக்கு பாருங்க, அது வளையம் மாதிரி இருக்கும். ஒரு செங்கலை கட்டி பண்ணியிருக்காங்க. இந்த சரிதான். இப்போ உள்ள போனா வெளியில எடுக்கவும் முடியும், அதுதானே எடுக்கிறாங்க. பிஃபோர் ஹீட்டிங், heat பண்றதுக்கு முன்னாடி அந்த அந்த இரும்பு குண்டோடைய சைஸையும் நீங்க பாத்துக்கோங்க. ரொம்ப அதுக்காண்டி உடனே பெரிய பாலா மாதிரி ஏதாவது heat பண்ண உடனே, பட் பாருங்க heat பண்றாங்க, heat பண்ணட்டும், நல்லா heat பண்ணோம். இது வந்து உடனே ஒரு செகண்டை வச்சுட்டுலாம் எடுத்தாலாம் தெரியாது, நல்லா heat பண்ணோம். பட் அப்படியே heat பண்ணாலும் ஸ்மால் கொஞ்சம் எக்ஸ்பான்ஷன் நடந்திருக்கும், விரிஞ்சு உடஞ்சிருக்கும். ஸோ இங்க சொல்லியிருக்காங்க ஒரு point, on heating the metal expands and its diameter becomes greater than the diameter of the ring, so it gets stuck. On cooling it contracts and again slips through the ring அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஸோ நீங்க ஃபுல்லத்தி பாருங்க, நான் சொல்றேன். இப்போ அந்த பாலால வர முடியல பாருங்க.
உள்ள போகவே முடியல. வர முடியலன்னு சொல்றத விட உள்ள போ உள்ளே போக மாட்டேங்குது. ஆனா இதே பால் இதே செட்டப் தான் இதுக்கு முன்னாடி உள்ள போனுச்சு, வெளியில எடுத்தோம். பட் இப்போ என்ன நடக்கு பாருங்க. இப்போ எப்படி சார் உள்ள போனுச்சுன்னா இப்போ கூலிங் பண்ணியிருக்காங்க. சரியா? கூலிங் பண்ண பிறகு, கூலிங்னா என்ன, கொஞ்ச நேரம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆனாலே கூலிங் ஆயிரும். ரைட்டா? ஸோ இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த வீடியோல பார்த்தோன்னா என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த வீடியோவை நான் திருப்பி சொல்றேன், தியரிட்டிக்கா சொல்றேன். ஒரு பால் எடுத்தாங்க, அந்த பாலை heat பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஒரு ரிங்குக்குள்ள இது பண்ணாங்க, அந்த பாலை உள்ள இப்படி வெளியே எடுத்தாங்க, அழகா எடுக்க முடிஞ்சுது. அந்த பாலை அந்த heat பண்றாங்க, ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரமா ஒரு மணி நேரமா heat பண்றாங்க. திருப்பி அந்த பாலை கொண்டு உள்ள ஓடுறாங்க, உள்ள போக மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் போனது இப்போ போடல. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த பாலு கொஞ்சம் டயாமீட்டர்ல கொஞ்சம் பெருசாயிடுச்சு. சும்மா பெருசாகாது, heat பண்ணா பெருசாகும். அதுதான் தெர்மல் எக்ஸ்பென்ஷன் சாலிட். அப்ப சுருங்குமா சார்? எஸ், சுருங்கும். எப்போனா கூலிங் ஆகும்போது, கூலிங் ஆகும்போது திருப்பி சுருங்கிடும். அதனால கொஞ்ச நேரம் ஆனவுடனே அந்த உடனே போகாட்டாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதே ரிங்குக்குள்ள போயிடும். இது நீங்க எல்லா இடத்துலயும் பார்க்க முடியாது, பட் எல்லா இடத்துலயும் நடக்குது. உதாரணத்துக்கு நம்மளுடைய கிச்சன்ல நம்ம அம்மா வந்து சமைப்பாங்க, ரைட்டா? ஒரு பாத்திரத்தை எடுத்து வைப்பாங்க. இப்போ சோறுலாம் பொங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசிலாம் கழுவி அதில் போடணும். அப்போ இந்த சோறு பானை அப்படிங்கலாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகும். பால் வைக்கிறாங்கன்னா பால் பாத்திரம் எக்ஸ்பெண்ட் ஆகும். பட் அது நம்மளுக்கு தெரியாது. உடனே மறுநாள் போனோன்னு பெரிய அண்டா மாதிரி சைஸ்லாம் மாறாது. சின்ன வேரியேஷன், சின்ன மைனூட் சேஞ்சஸ் பட் இருக்கும். பட் என்ன பண்ணுவாங்க, அடுப்புலேயே வைக்க முடியாது. உடனே அதை எடுத்து கழுவ போடுவாங்க. அண்ட் அது கூலிங் ஆகும். கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிரும், பழைய சைஸ்க்கு வந்துடும். ஸோ வெப்பத்தால் விரிவடைது, குளிர்ச்சியால் சுருங்குகிறது. கூலிங் பண்ணும்போது கான்ட்ராக்ட் ஆகுது. இதுதான் தெர்மல் எக்ஸ்பான்ஷன் சாலிட். இது புரியுதா? ரைட்? அந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு புரிஞ்சுதா? ரைட். பட் இதுல சம் ஆஃப் the lines நான் சொல்லிட்டு போறேன். ஸோ சாலிட் ஆப்ஜெக்ட் எடுக்கிறீங்க, ஒரு திடப்பொருளை எடுக்கிறீங்க, heat பண்றீங்க. அதுல ஏற்கனவே மாலிகூல்ஸ் இருக்குன்னு சொன்னேன் சொல்லியிருந்தேன், அப்படிதானே? எல்லாத்துலயும் மாலிகூல்ஸ் இருக்கும். நம்ம சாலிடை பத்தி பேசுறோம். இதை heat பண்ண உடனே இந்த மாலிகூல்ஸ்லாம் ரொம்ப வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிரும். அதையும் நம்ம அனிமேஷன்ல பார்ப்போம். ரொம்ப விகாரஸா ரொம்ப ரொம்ப ஸ்பீடா வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதாவது வேகமாக அது வரும் அப்படின்னு சொல்லலாம். They will vibrate very fast. So இந்த மாதிரி ஃபாஸ்டா இருக்கிற வைப்ரேஷனால என்ன ஆகுதுன்னா இந்த ஆட்டம்லாம் அப்படியே கொஞ்சம் தள்ளி தள்ளி போகுது. ஃபர்ஸ்ட் இருந்த ஏன்னா மோதும், இது போய் மோதும், டக்குன்னு அவர் அங்க தள்ளி போவாரு, இவர் கொஞ்சம் தள்ளி போவாரு, அப்படிதானே? So this increased vibration pushes the atoms further aparts. சரியா? அதாவது ஆட்டத்தோட பக்கத்துல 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 இந்த ஆட்டத்தை அப்படியே கொஞ்சம் தள்ளுதாங்க. ஏன்னா எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சாங்க. இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா ஒரு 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 கியூவா நிற்கிறோம், இல்லை வரிசையா நிற்கிறாங்கன்னா நிற்கும், எல்லாம் நிற்கலாம். திடீர்னு ஒருத்தன் ரெண்டு மூணு பேர் குதிக்க ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்களேன், உடனே அந்த இது அப்படி தள்ளி போகும் பார்த்தீங்கன்னா, ரைட்டா? நம்மள ரியல் லைஃப்ல பார்க்கலாம். அதே மாதிரி தள்ளி போகும்போது கொஞ்சம் என்ன ஆயிருதுன்னா பிக்கர் ஆயிருது, எக்ஸ்பேண்ட் ஆயிருது. அப்போ அந்த ஆப்ஜெக்டோடைய இந்த இன்க்ரீசிங் சைஸ் தான் தெர்மல் எக்ஸ்பான்ஷன், வெப்பத்தால் விரிவடையுது, கெட்டிங் பிக்கர். சரி சார், சூப்பர், இது புரியுது. இது எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு இது சொல்றேன், உங்களுக்கே நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உங்க ஊர்ல ரயில்வே கேட்டு தண்டவாளம் போட்டுப்பாங்கன்னு நினைக்கிறேன். தண்டவாளம் போட்டிருந்தா நீங்க போய் பாருங்க. இந்த தண்டவாளம் பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டர் ஒரே மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, இடையில சின்ன கேப் விட்டுருப்பாங்க. சின்ன, அதுக்காண்டி ரொம்ப பெரிய கேப் விட்டுற முடியாது, சின்ன கேப் விட்டுருப்பாங்க. சரியா? இந்த சின்ன கேப்புக்கு எது காரணம் அப்படின்னா இந்த மாதிரி தான். ஏன்னா நம்ம நாட்டுல வந்து ஒரு மித வெப்ப மண்டலம் தான் நம்ம நாடு, ரொம்ப ஹீட்டு தான் ஆக்சுவலி. எப்போ மழை பெய்யும், குளிர் அடிக்கும். ஸோ அந்த பொருள்லாம் வெப்பம் அடைஞ்சு விரிவடையும். அப்போ நான் வந்து மொத்தமாக போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வெப்பத்தால் விரிவடைஞ்சு என்ன ஆயிடும்னா இப்படி ஒரு மாதிரி பல்காக மாறிடும். கொஞ்சம் அது லேசாக வேரியேஷன்னாலும் ரயிலுக்கு அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லை, சின்ன வேரியேஷன்னாலும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், ரைட்டா? ஸோ அதுக்காண்டி இந்த மாதிரி கேப் விட்டுருவாங்க. அதனால என்ன ஆகும்னா அந்த தண்டவாளம் வந்து அப்படியே விரிவடைஞ்சாலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீளமா, இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு ஜூம்ல காமிக்கிறேன்னா இப்படி காமிக்கிறேன், இவ்வளோ பெரிய கேப் விட்டுருன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் விரிவடைஞ்சு என்ன ஆகும்னா கொஞ்சம் அப்படி முன்னாடி வரைக்கும் போயிடும். பட் கேப் இருக்க தான் செய்யும், லேசா இருக்க தான் செய்யும். பட் அந்த கேப்போடைய மில்லிமீட்டர் அளவுக்கு வித்தியாசம் இருக்கும். அதை நம்ம பார்க்க முடியாது, பல நாள் ஆனாலும் தான் பார்க்கவே முடியும். நம்ம டெய்லியும் போய் மெஷர் பண்ணோம், ஸ்கேலை வச்சு இல்லை டேப் வச்சு மெஷர் பண்ணாதான் அதெல்லாம் தெரிஞ்சிட முடியும். சொல்றேன், அதனால நமக்கு சயின்டிஸ்ட்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. அப்ப சின்ன எக்ஸ்பான்ஷன் எக்ஸ்பான்ஷன் இருக்க தான் செய்யும். சரியா? இது வந்து ரயில் தண்டவாளங்களை பார்க்கலாம். ஸோ நான் அடுத்த தடவை நீங்க ரயில் தண்டவாளங்களை பார்த்தீங்கன்னா அதுல ஸ்மால் கேப் ஏன் வந்ததுன்னா இதை நீங்க சொல்லுங்க. சரியா? ஏன்னா கோடை காலத்துல ரொம்ப ஹாட்டா இருக்கும், அந்த மெட்டல் வந்து என்ன ஆகும்னா எக்ஸ்பேண்ட் ஆகும், விரிவடைஞ்சிரும். இப்ப கேப்பே இல்லைன்னா என்ன ஆயிரும்னா ஒரு ஒரு மாதிரி ஜஸ்ட் ஒரு பெண்ட் ஆயிரும், இந்த மாதிரி பெண்ட் ஆயிரும். ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து சின்ன கேப் விடுதோம். ஏன்னா இதெல்லாம் இன்டர்வியூலாம் கூட கேட்பாங்க, ஏன்பா அப்படிலாம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்பாங்க. சரியா? ரைட். ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுதா? இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல எக்ஸ்பான்ஷன்ல ரெண்டு எக்ஸ்பான்ஷன் இருக்கு. ஒன்று வந்து linear expansion, cubic expansion. Linear எக்ஸ்பான்ஷனா நீளத்துல விரிவு, லென்த்ல சேஞ்சஸ். கியூபிக் எக்ஸ்பான்ஷனா பருமத்துல வால்யூம்ல எக்ஸ்பான்ஷன். ஓகே, அதெல்லாம் நம்ம புக்ல போட்டுப்பாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் யூனிட்ல நம்ம படிக்க வேண்டியது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு அனிமேஷன் பார்க்கலாம். அனிமேஷன் பார்த்துட்டு நம்ம நோட்ஸ் போகலாம். ஓகே, ரைட், ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன், ஒரு நிமிஷம்.
ஸ்க்ரீன் தெரியுதாப்பா? Okay, right. So இப்போ நம்ம படிச்சதை நம்ம வந்து பார்க்க போகிறோம் அந்த ஒரு அனிமேஷன் வீடியோவில். இதில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் சி டிகிரி செல்சியஸ், இது twenty degree Celsius. Hot object இருந்து கோல்டு ஆப்ஜெக்ட்டுக்கு heat ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, வெப்பம் பரிமாற்றம் செய்யப்படுகிறது. Concept: the heat from flows from hot to cold object until thermal equilibrium is reached. At equilibrium both object have the same temperature. பார்க்கலாமா? இங்க பாருங்க, நான் ஸ்டார்ட் பண்றேன். கூடுது குறையுது. இப்போ இந்த ஸ்டேஜ்ல பாருங்க, இது எண்பத்தெட்டு, அது முப்பத்தொன்னு. அது கலரும் அதுக்கு ஏத்தால சேஞ்ச் பண்ணிப்பாங்க, நல்லா இருக்கும். ரைட்டா? இப்போ எழுபத்தாறு நாற்பத்தி மூணு பக்கத்து பக்கத்தில் வைக்கிற இந்த ஆப்ஜெக்ட்ல இப்படி heat ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. ரைட். இப்போ பாருங்க, இது அறுபது புள்ளி ஒன்று, அது ஐம்பத்தி ஒன்பது புள்ளி ஒரு நைன் டிகிரி செல்சியஸ். அதாவது பக்கத்துல பக்கத்துல ரெண்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளவு பாயிண்ட் ஒன்னு பாயிண்ட் டூ அவ்வளவுதான். ஸோ இது வந்து ஒரு எக்ஸாக்டா இப்படி இருக்குங்காண்டி அப்படி காமிக்கிறாங்க. சரியா? ஸோ இது வந்து நமக்கு ஒரு பர்ஃபெக்டான ரீடிங். ரெண்டுமே கலர் பாருங்க, கிரீன் கலர் வந்துட்டு. ஸோ ரெண்டுமே ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கு. ரொம்ப ரொம்ப பக்கம்னா ஐம்பது ஐம்பத்தொன்னு அந்த அளவுக்கு பேர் கூட. ஏன்னா ஒரு டிகிரி ரொம்ப ரொம்ப வித்தியாசம். இது பாத்தீங்கன்னா பாயிண்ட் ஒன் பாயிண்ட் டூ, இது கரெக்ட், எக்ஸாக்டா இது கரெக்ட். சரியா? ரைட். நெக்ஸ்ட் பார்ட்டிகல் வியூ பார்க்க போறோம். இதுதான் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒரு ஹாட் ஆப்ஜெக்ட்ல நீங்க பாருங்க, இந்த சைடு சைட்ல கோல்டு ஆப்ஜெக்ட் பாருங்க. ஹாட் ஆப்ஜெக்ட்ல நீங்க பார்க்கக்கூடியது என்ன? எஸ், பார்ட்டிகல்ஸ் தான் ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகுது. Yes, very good. Cold ஆப்ஜெக்ட்ல என்ன பாக்குறீங்க? எஸ், ஸ்லோவா மூவ் ஆகுது. புரியுதா? இதுதான் நீங்க ஒரு பொருளை வெப்பப்படுத்துறீங்கன்னா அது உள்ள இருக்கக்கூடிய பார்ட்டிகல்ஸ், மூலக்கூறுகள், துகள்கள் இப்படிதான் மூவ் ஆகும்பா. ரொம்ப ஃபாஸ்டா மூவ் ஆகும். இந்த பாருங்க, அடிச்சு அங்க அந்த சைடு, அதனால கொஞ்சம் அந்த சைஸே பிக்கர் ஆகும். நம்ம அதனால பார்த்தோம். கோல்டர் ஆப்ஜெக்ட்டுக்கு அவர் மெதுவா போவார். குளிர்ந்த காலத்துல நம்ம எல்லாரும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு லேசினஸா தானே இருப்போம். ஏன்னா உள்ள இருக்க ஆட்டமே அப்படிதான் இருக்கும் போக்கு. அதனால நம்ம லேசினஸ் அப்படியே ஆ போதுப்பா அப்படின்னு இருப்போம். ரைட்டா? ரைட். இப்போ தெர்மல் ஈக்குலிபிரியம் பார்ப்போம். இது நம்ம பார்த்தது. இப்போ தெர்மல் எக்ஸ்பென்ஷன். சரி, இப்போ பாருங்க, மெட்டல் பார் இருக்கு. சும்மா ஒரு மெட்டல் பார் ஏதோ ஒரு நினைச்சுக்கோ, காப்பரோ ஏதோ ஒன்று சம்திங் நினைச்சுக்கோங்க, கோல்டு ஏதோ ஒன்று நினைச்சுக்கோங்க. இப்போ நான் ஸ்டார்ட் பண்றேன். பண்ணிட்டு temperature இன்க்ரீஸ் பண்றேன். பாருங்க, அந்த மெட்டல் பார் அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் பாருங்க. லேசா இன்க்ரீஸ் ஆகும், லேசா தான். தெரியுதா யாருக்காவது? அதனால பாயிண்ட் ஃபோர் பிக்சல் அப்படின்னு போட்டுப்பாங்க. ரொம்ப ரொம்ப லேசா, அதுதான் ரொம்ப ரொம்ப லேசா தான் எக்ஸ்பேண்ட் ஆகும். அதுதான் காட்டுறாங்க.
அவ்வளவுதான். ஃபுல்லா ஃபுல்லா மெட்டல் வந்து என்ன ஆயிட்டு எக்ஸ்பேண்ட் ஆயிடுச்சு. லீனியர் எக்ஸ்பான்ஷன். நீளத்துல வந்து விரிவடைஞ்சதுன்னா அது நீள லீனியர் எக்ஸ்பான்ஷன். சரியா? இதுவே பருமனில் எக்ஸ்பான்ஷன் நடந்ததுன்னா, வால்யூம்ல எக்ஸ்பான்ஷன் நடந்தா அது பேர் கியூபிக்கல் எக்ஸ்பான்ஷன். பரும விரிவு, நீள விரிவு, நீளத்தில் விரிவு. இந்த ஆப்ஜெக்டை நான் கூல் பண்றேன். கூல் பண்றதை நான் இப்படி ரிவர்ஸ்ல காமிக்கிறேன். இப்ப பாருங்க, அந்த ஆப்ஜெக்ட் வந்து சுருங்கும். தெரியுதா? சுருங்குறது தெரியும் பாருங்க, நிறைய தெரியுது பாத்தீங்க. வெரி குட் பா, சூப்பர். சுருங்குதா? அவ்வளவுதான். இதுதான் நாம இன்னைக்கு பார்த்த ஆப்ஜெக்ட் பாயிண்ட்ஸ். சரியா? ஓகே, இன்னைக்கு நம்ம கிளாஸ் முடிய போகுது. ஸோ இந்த யூனிட்டை நம்ம முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீக்ல இதோடைய ஒன்னு ஒன் மார்க் டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? அதனால இந்த யூனிட்டை நல்லா கிளியரா படிச்சுட்டு வந்துருங்க. நாம படிச்சதை சின்ன ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா heat என்னன்னு பார்த்தா வெப்பம். வெப்பம்ங்கிறது ஒரு எனர்ஜி, ஆற்றல் அப்படின்னு பார்த்தோம். வெப்பம் என்னைக்குமே எங்கேருந்து மூவ் ஆகும் பார்த்தீங்கன்னா அதிக வெப்பநிலையிலேருந்து குறைந்த வெப்பநிலைக்கு மூவ் ஆகும். ஹையர் temperature ல இருந்து லோயர் temperature க்கு மூவ் ஆகும். அப்புறம் அடுத்து என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெர்மல் கான்டாக்ட், வெப்ப தொடர்பு. அதாவது ரெண்டு ஆப்ஜெக்டை நீங்க டச் பண்ணீங்கன்னா ஒன்னு temperature ஷேர் பண்ணிக்கணும். அதான் இவர் வந்து அவர்கிட்ட கொடுப்பாரு. சரிங்களா? இவர் குறைஞ்சவாரு கூடுவாரு நம்மளாம் நம்ம பார்த்தோம், அனிமேஷன்ல பார்த்தோம். வெப்ப சமநிலை அப்படிங்கும் போது ரெண்டு ஆப்ஜெக்ட்டுமே சேம் temperature ல இருப்பாங்க, ஒரே வெப்பநிலையில இருப்பாங்க. ஐம்பது நாற்பத்தொன்பது புள்ளி ஒன்பது சம்திங், இல்லைன்னா ஐம்பது ஐம்பது புரிய காண்டி எப்படி ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரே வெப்பநிலையில இருந்தா அது வந்து வெப்ப சமநிலை. வெப்ப விரிவு அப்படிங்கிறது நீங்க heat பண்ணீங்கன்னா வெப்பத்தால் அந்த பொருள் விரிவடையும், அதான் வெப்ப விரிவடைவு. சரியா? சாலிட் வந்து வெப்பத்தால் விரிவடையும். ஏன் விரிவடையும் நான் சொல்லி கொடுத்தேன். ஏன்னா அதுல உள்ள ஆட்டம்ஸ்லாம் ரொம்ப விகாரச துள்ள ஆரம்பிச்சு நம்ம பார்த்தோம் அந்த அனிமேஷன்ல. அதனால அந்த ஆட்டம்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகும், அதனால சைஸ் விரிவடையுது. ஓகே, நீளத்துல விரிவடைஞ்சா அது வந்து என்னன்னா நீள விரிவு. பர்மத்துல விரிவடைஞ்சா அது வந்து பர்ம விரிவு. அதாவது கியூபிக்கல் எக்ஸ்பான்ஷன், லீனியர் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்ல போட்டிருப்பாங்க. இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்த்தது. ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் முடிஞ்சாச்சு. Thank you students. எதுவும் டவுட் இருக்கா? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இருந்து நியூ யூனிட் செகண்ட் யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணலாம். டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸை நிறைவு செய்த. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.